ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று போட்ட வீடியோ போலதான் வீசு கொஞ்சம் போக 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 பழகிடுவோம். சரி, நம்ம வந்து வச்சுருவோம். Welcome to fun பண்ணுறோம். நம்ம விஜே சித்து மாதிரி ட்ரை பண்ணலான்னு தான் இப்படி வச்சுருக்கோம். சாரி விஜே சித்து அண்ணா, நான் சும்மா உங்களை மாதிரி வைக்கலான்னு தான் வச்சேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்திரிச்சேன் நேற்று மாதிரி தான். ஏன் இந்த டிஷர்ட்லாம் இது மாதிரி ரெண்டு வச்சுருக்கேன். அது என்றைக்கும் அதே தான் போட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வந்து நம்ம வந்து எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சதுக்கப்புறம் நேற்று மாதிரியே தான் கைஸ், அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே கீழே போட்டேங்க. வந்ததுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டு நைட்டே வந்துட்டேன், ரூமில் தான் தங்கலை. வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்க, நேற்று மாதிரி எப்படி கலாஜாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு இப்போ ஒரு செஞ்சு காமிக்க போகிறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம விஜே சித்து மாதிரி இது பயங்கரம் இல்லை, இது டயங்கரம் அப்படின்னு நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து புரோட்டா. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா கொத்து புரோட்டானா என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வந்து கல்லெல்லாம் வச்சுட்டு வெங்காயத்தெல்லாம் போட்டு தக்காளிலாம் போட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஸ்டைலில் குழம்பு ஊற்றி புரோட்டா போட்டு சும்மா தாளிச்சு அதை நம்ம நங்கு நங்குன்னு குத்தி, அந்த மாதிரி குத்தின்னு வச்சுக்கோங்க, நல்லா குத்தி அப்புறம் புரோட்டாலாம் போட்டு அப்புறம் கொத்து புரோட்டா ஆக்கி அப்படியே நம்ம போட்டு சாப்பிட வேண்டியது. எனக்கு வந்து ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் தான், ஓப்போ ஃபோன் தான் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இப்போ நான் வந்து vlog ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், ஆல் the channel. அதுக்கு அப்படியே எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணிகிட்ருங்க. சரிங்களா? இப்போ அந்த சேனல் ஆல் the channel ஓகேங்களா, 2400 சப்ஸ்கிரைப் இருக்குது. நான் அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெய்லி நம்ம வீடியோ போடுவோம். சரிங்களா? டெய்லி வீடியோ போடுறோம். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட போகிறோம். நம்ம வந்து வீக் ஆஃப் வரப்போகுது. எனக்கு வந்து நான் வேலை செஞ்சுட்டு அது வீக் ஆஃப் வரும். செவ்வாய்க்கிழமை வீக் ஆஃப் கைஸ். நம்ம செவ்வாய்க்கிழமை விஜே சித்து நான் பார்க்க போகிறோம். விஜே சித்து நான் பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? பார்த்துட்டு வேறு லெவலில் வரோம். விஜே சித்து பார்க்க போகிறோம். சரிங்களா? பாருங்கள், நீங்களும் விஜே சித்து பாருங்கள். சரிங்களா? எப்படி நான் கலக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். சென்னை போய் விஜே சித்து நான் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறோம். இதுதான் சேலஞ்சே. அதுதான் பிளாகாக வர்றபோது பாருங்க பாருங்க பாருங்க, மறக்காம பாருங்க. இது ஏன் ஃபன் பண்ணுறோம் நம்ம சேனல் ஆரம்பிச்சோன்னா, சேம் விஜே சித்து அண்ணா தான். ஏன்னா விஜே சித்து அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணுறேன்னு ஒரு சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க, உங்களுக்கே தெரியும். அது ஏன் நம்ம வந்து விஜே சித்துவாக மாறிட்டாங்க. சரிங்களா? அது ஏன் ஃபன் பண்ணுறதை விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம அது வந்து அண்ணனோட இஷ்யூஸ், அண்ணன் பிரச்சனை இருக்கலாம், என்னன்னு தெரியல. ஆனால் வந்து நம்ம அண்ணனோட சேனலே எடுத்து ஃபன் பண்ணுறோன்னு எடுத்து நம்ம ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுறோம். சரிங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க.
அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுறது, வீட்டு வேலைலாம் செய்ய வேண்டியதான். செஞ்சுட்டு சமையல் செஞ்சுட்டு சாப்பிட்றது தான். சரி, இப்போ நம்ம எப்படி சமையல் செய்யறதுன்னு போய் பார்த்துடலாமா? இப்போ நான் பேக் கேமராவில் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரே ஃபோன் தான் இருக்குது, சுற்றியெல்லாம் நம்ம போட முடியாது. அதனால் பேக் கேமராவில் காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சரிங்களா? வா போகலாமா? இப்போ போய்க்கலாம். இரு இரு போயிட்டேன். நேற்று ஒரு எலி போடுற வீடியோ போட்டேன். ஏன் அந்த எலி என்னாச்சு தெரியுமா? எலி அப்படியே தாங்க இருக்குது. எனக்கு கடுப்பாக இருக்குதுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. எலி சும்மா நை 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 நைன்ட்டு இருக்குது, ஒன்றுமே புரியலங்க. சரி, நம்ம வந்த விஷயத்தை மறந்துட்டோம் பார்த்தீங்களா? நான் ஆனால் வந்து உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிட்டேன் நேற்று. ஆனால் உங்களுக்கே தெரியும் இந்த மரமண்டையே நான் வச்சுருக்கேன்னு. நான் மறந்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி தான் எடுத்து போடணும். ரெண்டு விஷயத்த மறந்துட்டேன், சரிங்களா? உங்களுக்கு பேக்ரவுண்டில் காமிப்பேன், அது என்ன விஷயம்னு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நான் பேக்ரவுண்டில் காமிக்கிறேன், அப்படியே நம்ம செய்யறது காமிக்கல. போகலாமா? சாரி நண்பர்களே, வீடெல்லாம் கச்சாலாக இருக்குது. இது எடுத்தாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிக்க வேண்டியதான். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை செய்ய வேண்டியதாங்க. நான் ஒரு செஃப்பு தான் படிக்கிறேன். இப்போ என்ன பண்ணால் புரோட்டா எடுத்து போட்டுடலாம். பிச்சு போட்டிருந்தேன், நாங்கள் அப்படியே போட்டுருவோங்க. நம்ம சும்மா என்ன டயர்டாக இருக்குங்க, நல்லா ரொம்ப செய்ய முடியாது. அப்படியே சும்மா அப்படியே வறுத்துட வேண்டியதான். இப்போ ஆஃப் பண்ணிடணும், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணால் வீட்டுக்காரங்களாம் கீழே திட்டுவாங்க. அதனால் ஃபேன் சுவிட்சை போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, மேலே சுத்தே சுற்றுது அப்படின்னு நம்ம இதை என்ஜாய் பண்ண வேண்டியதான். இருங்க ஒரு நிமிஷம், என்ன பண்ணுறது? இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சாதான் டக்கு டக்குன்னு இது பண்ண முடியும். அப்போ தான் நம்ம வீடியோவில் நம்மளுக்கு தெரியும் எப்படி இது பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியும். தெரியுதான்னு தெரியல, தெரியும்னு நினைக்கிறேன். குழம்ப பிச்சு ஊற்றிக்கலாங்க. நிஜமாக சொல்கிறேன், வேற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஐயோ, ஹோட்டல் கடையில் முடியலைங்க, திறக்க முடியலைங்க. என்னங்க பாருங்க, என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் பாருங்க, திறக்க முடியலைங்க, திறக்க முடியலைங்க. இது கட்டு.
அவ்வளோதான், குழம்ப ஊற்றியாச்சு. குழம்பு ஊற்றியாச்சா? கொஞ்சம் வச்சுருக்கணுங்க, சட்னிலாம் மிக்ஸ் பண்ண மாட்டேன், சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, கரண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏ ஜினுக்கு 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 ஜினுக்கு. எல்லோரும் குழம்பு ஊற்றி அப்படியே நம்ம விட்ருவாங்க. தண்ணி அப்படியே வந்து விட்டுட்டு அப்படியே இது பண்ணுவாங்க. நாங்களாம் அப்படி கிடையாது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, சளி இல்லை சளி பிடிச்சிருக்கு. அதனால் பெப்பர் தூள் இது வந்து ஒரு அக்கா விற்கிறாங்க இங்கே பெப்பர் தூள். அவங்க வந்து எங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் சொல்கிறேன். இந்த ஈரோடு கருங்கல்பாளையம் கல்லுப்பிள்ளையார் ஸ்கூல் எங்கே இருக்குன்னு கேளுங்க, சொல்லுவாங்க, சரிங்களா? கல்லுப்பிள்ளையார் ஸ்கூல்கிட்ட வந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க. இங்கே எங்கே மசால் தூள்லாம் அது பேர் என்ன, ஒரே நிமிஷம், மதுரை, ஒரே நிமிஷம் இருங்க, மதுரை அம்மா, மதுரை அம்மா குழம்பு மசாலா பொடி அப்படின்னு அதை போட்டிருக்கு. நீங்கள் அது பேர் சொன்னீங்கன்னா மதுரை அம்மான்னு சொல்லுங்கள், சொல்லுவாங்க அவங்களே, சரிங்களா? என்ன ஏதுன்னு பாருங்கள், ஹாப்பியாக இருங்க, சரிங்களா? எல்லோரும் மனசை போட்டு சுற்றிங்க. என்ன இப்போ உங்களுக்கு தெரியும், வீடு சொன்னேன், என்னடா வாழ்க்கை மயிறு மாதிரி இருக்குன்னு சொல்லுவார். இது எனக்கே ஒரு மாதிரியாக போயிடும், சரிங்களா? குழம்பு பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா அப்போ தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். யாரா இவன் குழம்பு பொடியெலாம் போடுறான் அப்படின்னு நினைப்பீங்க. அது நான் போடுறதே எதுக்குன்னா, என்னை தண்ணி ஊற்றிட்டேங்க, இந்த லூசு தண்ணி ஊற்றிட்டேங்க. அதனால் தண்ணி ஊற்றினா நம்ம என்ன பண்ணோம், குழம்பு பொடி போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொத்திக்கலாமா? என்னடா கன்றாவியாட்டம் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. எனக்கு எண்ணெய்லாம் ஊற்றலை, இப்போ தான் எண்ணெயை ஊற்ற போகிறேன். எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் ஊற்றாம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி சாப்பிட்டா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் எப்பயுமே. அந்த கடைக்காரன் மட்டும் கையில் காய்ச்சானா செத்துட்டாங்க. ஏன்னா குழம்பு நிறையா ஊற்றுவோம்னா என்னங்க இப்படியாவது குத்து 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 குத்தானா குத்து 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 கொண்டானா பாட்டு வேறு கேட்குதும்பீங்க. எதுக்கு தேவையில்ல. இன்னும் நீ பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன் விஜய் சொன்னால ரியா ராஜ இதுக்கு வந்துருவா ப்ரொமோஷனுக்கு. அப்போ அவர் வந்தப்ப ஊத்துக்கோடி கொத்தனாரு அப்படின்னு ஒரு பாட்டு பண்ணாங்க. பார்த்தீங்களா இல்லையா? நான் பார்த்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்களா எனக்கு தெரியாது. நான் பார்த்தேன். எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு அந்த பாட்டை. ஒரு வசினி வசினி வசினின்னு ஒரு பாட்டு வந்துச்சு தெரியுமா? விஜய் சிதண்ண பாடின அது அந்த இது இருக்கு இல்லைங்க, கீழே காட்டுறேன், அப்படியே பாருங்க. நம்ம ஸ்டைலில் ஒரு குத்து குத்தி எடுத்தாச்சு. இப்போ எங்கள் அப்பா வந்தாருன்னா திட்ட போகிறாரு. ஏன் தெரியுமா? ஏன்னு தெரியுமா? தெரியாது. அது துளியூன்னு குழம்பு தான் இருக்குது, அதை அப்படியே ஊற்றிடுவோம். செய் சுண்டல் குழம்புங்க. நான்லாம் பியூர் நான்வெஜ், எனக்கெல்லாம் வெஜ்ஜு கொடுக்குறாங்க. எனக்கு அது நினச்சா தான் கவலையாக இருக்குது. எனக்கே இன்னொன்று பயம், வீட்டில் தனியாக இருக்கிறது எனக்கு பயம் தெரியுமா? என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலைங்க. வாழ்க்கை ராட்டினம் தாண்டா சுத்துது. தண்ணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா விக்கிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், ஏன்னு போக வேண்டியதான். மண்டெல்லாம் அப்படியே சும்மா. சரி போகலாமா? போய் சாப்பிட்றது எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இருங்க நான் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
என்னடா இது, என்னடா இது எண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்பீங்க. அது ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் செய்வேன். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சலுப்பாக இருந்துச்சு. அதான் வெங்காயத்தக்கால்லாம் போடல. இன்னொன்று வெங்காயத்தக்காய் இல்லைங்க, அதனால தான் போடல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டா சூடாக இருக்கணும்ல, ரொம்ப சூடாக இருக்கணும்ல. எதுக்கு ரெண்டுமே சூடு தனித்தனியாக பண்ணணும்? அதான் ஒட்டே கொஞ்சம் சும்மா பிச்சு போட்டு பிக்கவும் செய்யணும், குழம்பும் ஊற்றணும். அதுக்கு நம்ம ஒரே அடியாக அப்படியே போட்டு அப்படியே குழம்பு ஊற்றி அப்படியே வதக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சு சொல்ல. சரி, நான் வீடியோ முடிஞ்சிருச்சு. எல்லோரும் டைங்காரத்தை மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். இன்னும் ரிலீஸ் ஆகலை, ரிலீஸ் ஆனால் போய் பாருங்கள். நம்ம விஜி சுதனோட வீடியோ, சாரி மூவி. நான் எப்பயும் போல வீடியோ வீடியோன்னு சொல்லிட்டு வீடியோவே சொல்லிட்டேன்.
பயங்கர இல்லை டைகர் அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் மூவி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாருங்கள், அது பயங்கரமான பயங்கரமாக இருக்கும். அந்த படத்தை போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபன் பண்ணுற சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வரட்டா.